கிருஷ்ணருக்கு ரெண்டு ரோல் இருந்தது. ஒன்று வந்து மண்ணின் பூபாரம் குறைப்பதற்காய் வடமதுரை தான் பிறந்தான். பாப்புலேஷன் ரொம்ப ஜாஸ்தியாக போச்சு, அதை குறைக்கணுங்கிறதுக்காக அவர் பிறந்தார். இன்னொன்று, கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரு. அவர் வந்ததே இந்த உலகத்துக்கு நல்ல அறிவுரைகளை ஒரு ஜெகத்குரு என்ற நிலையில் இருந்து மக்களுக்கு உபதேசம் செய்வதற்காக வந்தார். அவரது ஒரு எஃபர்ட்லெஸ் வே ஆஃப் லிவிங். அதுக்கு முன்னாடி இருந்த எல்லா divine ஃபார்ம்ஸும் they were too judgmental. இப்போ ராமர் இருக்காருன்னா எப்போ பாரு அவர் வந்து யார்ட்ஸ்டிக்ஸ் ஆஃப் தர்மா, சாஸ்திரங்கள் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, வேதங்கள் இப்படி சொல்கின்றன அப்படின்னு எல்லாத்துக்கும் will be following some rules and regulations. Krishna அப்படி கிடையாது. He never bothered about following any one. He created his own rules. நான் அவருடைய வழிமுறைகள் அவருக்கு என்று. ஸோ கிருஷ்ணரை பற்றி சொல்லுகிற போது ஆழ்வார் ஒரு வரி சொல்வார், பார் உண்டான் பார் உமிழ்ந்தான் பார் இடந்தான் பார் அளந்தான். பார்னா பூமி, பார் பெருத்ததால் படை சிரித்ததோ அப்படின்னு கலிங்கத்து பண்ண வரும். பார்னா பூமின்னு அர்த்தம். இன்னொன்று வந்து பிஹோல்டு, லுக் அட் அப்படின்னு, பார்ப்பா அப்படின்றாலே அது மாதிரி. இப்போ பார் உண்டான் ரெண்டு அர்த்தம். ஒன்று, பூமியை குழந்தையா இருக்கிற போதே உண்டு காமிச்சிட்டான் இல்லையா, மண்ணை சாப்பிட்டு உண்டு காமிச்சிட்டான். எடுத்துட்டுமா? So from day number one, he went on proving to the world that he has control over the earth and the earth has no control over him. பிறந்த போது இருந்தே அப்படிதான். எந்த அவர் எதிர்குலத்தில் இருக்காரு. அப்போ இந்த இந்திரன் இருக்கா இல்லையா, அவனுக்கு தான் முதல் மரியாதை கொடுப்பாங்க. இந்திர விழா எல்லாம் எடுப்பாங்க. அவனுக்கு ரொம்ப திமிரு வந்திருந்தது. அதனால் கிருஷ்ணர் என்ன பண்ணாரு, இந்திரனுக்கு பூஜை போட வேணான்ட்டாரு. Just to teach him a lesson. இந்திரனுக்கு கோபம் வந்தது, அப்படியே அடாது மழை பெய்கிற மாதிரி பண்ணிவிட்டான். அப்போ இவர் கோவர்த்தனுக்கு எடுத்து இப்படி சுண்டு இல்லை குன்று குடையாய் தாங்கி ஏழு நாட்கள் அந்த கோபாலகர்களை எல்லாரையும் அது கீழே இருந்து இந்திரன் ஒன்றுமே கிடையாது அப்படின்னு அவனுக்கே ஸ்னப் பண்ணி காமிச்சார், ப்ரூவ் பண்ணி காமிச்சார்.
பிரம்மாக்கே இவரை பார்த்து பொறாம வந்தது. அதனால் என்ன பண்ணால், இந்த கோபாலகர்களையும் ஆணிரைகளையும் பசுமாடு கண்குட்டி எல்லாத்தையும் கொண்டு போய் ஒரு குகையில் ஒழிச்சு வச்சிட்டான். கிருஷ்ணர் பார்த்தாரு, இவனுக்கு புத்தி கெட்டு போச்சுன்னு சொல்லிட்டு he created the scanned version and xerox copies <laughs> all the கோபாலகர்கள் and ஆணையர்கள் எல்லாத்தையும் ரெடி பண்ணி கரெக்டாக அவங்கவுங்க வீட்டில் கொண்டு போய் மாடு ஆடெல்லாம் விட்டார். விட்டுட்டு அதோடு விட்டாக்கா பிரம்மாவுக்கு புத்தி வராது இல்லை. நேராக இவரே பிரம்மா மாதிரி பிரம்மலோகத்துக்கு போயிட்டு எப்படினாலும் ஒருத்தன் வருவான், பிரம்மான்னு சொல்லுவான், அவனை நல்லா உதைங்கன்ட்டார். So he went Brahma himself to the Brahmalokam. So original Brahma அடி வாங்குற மாதிரி பண்ணிவிட்டார். And every minute he used to go on asserting that what he wants he will do with the world. அதான் அவரோட போர்ட்ஃபோலியோ ஆர் பர்சனாலிட்டி. இது யாருமே இது வரைக்கும் உலகத்தில் அப்படி வந்ததே கிடையாது. உலப்பில் கீர்த்தி அம்மான் அர்த்தம், அவருக்கு யாரும் இணையானவர்கள்லாம் கிடையாது. அண்டு அவர் எதுக்காக வந்தார்? மண்ணின் பூபாரம் குறைப்பதற்காய் வடமதுரை தான் பிறந்தார். பூமியோட பாப்புலேஷன் ரொம்ப ஜாஸ்தியாகி போச்சு. ஸோ அவருக்கு கிடைச்ச போர்ட்ஃபோலியோ மேனேஜ்மெண்ட் என்னன்னா, இந்த பாப்புலேஷனை பூமியில் கம்மி பண்ணுறது தான். அதை அவர் ரொம்ப எஃபர்ட்லெஸ்ஸாக பண்ணார். அதாவது he made it look as if it's all fun, அப்படி தான் பண்ணார். அண்ட் ஒருத்தரை கொலை பண்ணுற மாதிரி இன்னொருத்தரை கொலை பண்ணவே மாட்டார். அவர் வந்ததே உலகத்தை அழிக்கிறதுக்காக தான். அந்த மாதிரி அவருடைய வேலையை உலகத்தை அழிக்கிறது தான். ஏன்னா பூமியில் ஜாஸ்தியாகி போச்சு பாப்புலேஷன். அப்போ ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி பண்ணுவார். I can give you some case studies. பூத்தனான்னு ஒரு ராட்சசி விஷப்பால் கொடுத்துட்டு அவரை கொலை பண்ணுறதுக்காக வரா. இவர் ஜஸ்ட் அவகிட்ட பாலை சக் பண்ணி குடிச்சு அவளை கொன்னுட்டார். கம்சன் இருக்கான், அதான் குண்டன். அவன் மேலே உட்காந்து இப்படி சும்மா ரெண்டு மசாஜ் மாதிரி பண்ணி அவனுக்கு கொன்னுவிட்டார். Can you kill a King Kong or Dara Singh in a child form? அப்படி குத்திட்டு சாகடிக்க முடியுமா? ஜஸ்ட் it. ஏன்னா நிமித்த மாத்திரம். He has come for that. மற்றெல்லாம் சும்மா ஜோவியெல்லாம் பண்ணிகிட்டே இருப்பார். காரிங்கன்னு இருக்கான் இல்லையா, அவன் மேலே டான்ஸ் ஆடியே அவனை கொலை பண்ணார். கீழ் காளிங்க வித் நர்த்தனம் டான்ஸ் ஆடி கொண்டார். சாணூர மல்லர்கள் அவங்களும் ஒரு மாதிரி பண்ணார். ஜராசந்தன் இவர் அழிக்கணுங்கிறதுக்காக ஒரு ஆளை கிரேக்க யவனனை கூட்டின்னு வரான். நீங்கள்லாம் நம்ம திருட்டு பயலேன்னு ஒரு சினிமா பார்த்துருப்பீங்க. திருட்டு பயலாத இந்த ஹீரோ இருக்கான் இல்லையா, அவனை அழிக்கிறதுக்காக அந்த வில்லன் ஒரு ஆட்கள் எல்லாம் அனுப்பிச்சிருப்பான். இவன் என்ன பண்ணுவான், ஓடுவான் ஓடுவான் ஓடுவான். எல்லா ரவுடிங்களும் இவன் பின்னால் துரத்தின்னு ஓடி வருவாங்க.
ஏர்போர்ட்டு அங்கே இங்கே எல்லா இடத்துலையும் ஓடிக்கிட்டே இருப்பான் அவன். இவனுங்கெல்லாம் இன்னும் தம் கட்ட முடியாமல் பொத்து பொத்துன்னு கீழே வந்துடுவாங்களா. ஜீவன் ஒரு பேட் எடுத்து எல்லாரையும் கொலை பண்ணிடுவான், எல்லாரையும் அடிச்சுக்கிட்டே வருவான். அந்த மாதிரி ஜராசந்தனை அழிக்கணும் கிருஷ்ணருக்கு. இவர் என்ன பண்ணாரு, போக்கு காட்டி வெறும் ஓட ஆரம்பிச்சாரு. அவன் துரத்தின்னு ஓடியாடுறான். யாரு? இந்த கிரேக்க எவன் இவர் துரத்திட்டு ஓடியாடுறான். முசுகுந்த சக்கரவர்த்தின்னு ஒருத்தர் தேவாசுர யுத்தத்தில் ஃபுல்லாக தேவர்கள் சப்போர்ட் பண்ணி எனக்கு ஆறு மாதம் ரெஸ்ட் வேணும், யாராவது என்னை தூக்கத்திலிருந்து எழுப்புனீங்கன்னா அவங்கள நான் எரிச்சிடுவேன்னு சபதம் போட்டு படுத்துன்னு இருக்காரு. இவர் அந்த குகை வாசல் வரைக்கும் போயிட்டு ஒழிஞ்சிக்கிட்டாரு. அவன் உள்ளே போனான் இல்லையா, என்ன இங்கே வந்து ஏமாத்தின்னு இருக்கியான்ட்டு இருட்டில் அவன் தெரியாமல் எழுப்புனானா, அந்த ஆள் எழுந்திரிச்சிட்டு ஊ அவன் எரிஞ்சு போட்டான். ஸோ இதுதான் நான் சொன்ன திருட்டு பயில டெக்னிக். ஓடினே he will kill that man. அதே மாதிரி சூரியன் அஸ்தமிக்கிறதுக்குள்ள நான் கொலை பண்றேன்னு சொல்லி அர்ஜுனன் ஒரு சபதம் போட்டான். இவர் என்ன பண்ணாரு, தன்னுடைய மாயினால சூரியனை முன்னாலேயே அஸ்தமிக்கிறமா பண்ணிட்டாரு. ஸோ அவன் குகையிலேருந்து வெளியே வர்றான். அவனை உடனே அர்ஜுனன் சொல்ல ரெடியா வச்சுக்கோ, அவன் வெளியே வருவான் போட்டுருன்னு சொல்லிட்டு. சிசுபாலனுங்கிறான். அவன் நூறு தடவை தன்னை திட்டுற வரைக்கும் வேடிக்கை பார்த்துன்னே இருப்பாரு. இன்னும் திட்டு இன்னும் திட்டுன்ற மாதிரி. யாருக்கும் ஒன்றும் புரியாது. அவன் நூறு தடவை திட்டினாலேயே உட்காந்துருக்கான்ட்டு. ஸோ நூறாவது திட்டு விழுந்த உடனே அவனுக்கு ஏற்கனவே கரிசு இருந்ததா அவனை அழிச்சிட்டாரு. இப்படி ஒவ்வொருத்தரையும் கொலை பண்ணினே போவார். ரொம்ப சிரிப்பாக இருக்கும் அவருடைய வழிமுறைகள்லாம் பார்த்தா. துரோணாச்சாரியார் அவர் இந்த உலகத்தில் வாழ்ந்ததே அவர் பிள்ளை அஸ்வத்தாமனுக்காக தான். சின்ன வயசுல தன் மகனுக்கு கொடுக்கறதுக்கு பால் இல்லை, ஏழ்மை. அரிசி மாவை கலக்கி இதுதான் பால்னு சொல்லி அவங்க அம்மா ஊட்டிட்டு இருந்தா. யாரு? துரோணருடைய மனைவி. அப்போ அவர் போறாரு, நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தன் அந்த காலத்தில் நம்ம கூட இருந்தானே பாஞ்சால தேசத்து துருபதன், அவங்ககிட்ட போய் ஹெல்ப் கேட்டு வரலாம் அப்படின்னு. அப்போ பாதி ராஜ்யம் கொடுக்குறேன்னு சொன்னியே, எனக்கு பாதி ராஜ்யம்லாம் வேணாம், என் குழந்தை பால் கூட இல்லாமல் கஷ்டப்படுறான், ஹெல்ப் பண்ணணும்னு. ஏதோ சின்ன வயசுல நாங்கள் பொழுது போகாத ஆயிரம் வளருவோம், அதெல்லாம் சீரியஸாக நம்ப வேண்டாம் பாத்தியான்னா. ஏன்னா அவன் கிங் ஆயிட்டான், இவன் சாதாரண ஒரு குரு பிராமணன் டீச்சர். கோவம் வந்துச்சு. ஸோ அர்ஜுனனுக்கு கொம்பு சீவி அவனை ரெடி பண்ணி அவனுக்கு போட்டியா ஏகலைவன் நாளைக்கு வந்துடக்கூடாதுன்னு அவனுடைய கட்டை விரல் வேற வெட்டி அர்ஜுனனை வச்சு அவனை துருபதனுக்கு பாடம் கற்றுக் கொடுக்குறாரு. இப்போ ராஜ்யம்லாம் எனக்கு தான், அவனுக்கு போனால் போது பாதி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அவனை இன்சல்ட் பண்ணுவார். அவன் அந்த இதில் அவமானம் தாங்காமல் யாகம் வளர்த்து அதில் துருபதன் திரௌபதி ரெண்டு பேரையும் ரெடி பண்ணுவான். யாரை? துரோணர் கொல்றதுக்காகவே அவங்க ரெண்டு பேரையும் ரெடி பண்ணுவான். அவமானம் தாங்க முடியாமல் அப்படி பண்ணியிருப்பான்.
ஸோ ஏகலைவன் கட்டை விரல் எதுக்கு வெட்டினாரு? தான் பழி வாங்கணும்னு நினைச்சிருக்காரு இல்லையா? ஸோ அதுக்கு யாரும் போட்டியாக வந்துடக்கூடாது அர்ஜுனனுக்குன்றதுனால ஒரு குருக்கு அந்த மாதிரி பார்ஷியாலிட்டி வரலாமா? வரக்கூடாது. ஆனால் அவருக்கு வந்துச்சு. ஏன்னா அவர் பிராமணனாக இருந்து குரோதம் வரக்கூடாது, கோபம் வரக்கூடாது. அதுக்காக அர்ஜுனன் கொம்பு சீவி கொண்டு போய் அழிச்சார். அப்போது அவர் அழிக்கணும்னா அவர்கிட்ட ஒரே ஒரு வீக்னஸ் தான் இருக்குது. அது என்னன்னா புள்ளபாசம். அதனால கிருஷ்ணர் என்ன பண்ணுறாரு, தர்மபுத்திரங்கிட்ட போறார். போயிட்டு, யுதிஷ்டிரா நீ ஒரே ஒரு காரியம் பண்ண வேண்டியிருக்கும். என்னன்னா, நான் ஒரு யானை இருக்கு, அந்த யானைக்கு அஸ்வத்தாமான்னு பேர் வைப்பேன், அந்த யானையை கொன்னுடுவேன். நீ வந்து சொல்லணும் அஸ்வத்தாமன் என்ற யானை கொல்லப்பட்டது அப்படின்னு. நீ என்ற யானைன்னு சொல்ற போது நான் சங்கு ஊதிடுவேன், அப்ப நீ போய் சொன்ன மாதிரி ஆகாது அப்படின்னு. அதனால ஒரு யானையை வேற கொலை பண்றாங்க. இவர் அந்த அஸ்வத்தாமன்ங்கிற இடத்துல என்ற யானைங்கிற இடத்துல சங்கு ஊதிறாரா, அது காதல் கேட்கல. கொல்லப்பட்டான்னு உடனே அவர் ஆயுதத்தெல்லாம் கீழே போட்டுறாரு துரோணாச்சாரியார். அப்ப ரெண்டு காரியம் பண்றார் கிருஷ்ணர். ஒன்று யுதிஷ்டிரனை தர்மபுத்திரன்னு பொய் சொல்ல வைக்கிறாரு, இன்னொன்னு புள்ள பாசத்தில் இருந்தாலும் இருக்கான் இல்லையா, ஆனால் அஸ்வத்தாமன் போயிட்டாருன்னு ஆயுதத்தை கைப்பறாரா, அப்ப இவருக்கு எதிரில் நின்று இவரை கொலை பண்ண சொல்லிடுறாரு. இது எல்லாத்தோட ஒரு ஜித்துக்கில்லாடி வேலை சொன்னார். பீஷ்மரை யாராலையும் அழிக்க முடியாது. அதனால பீஷ்மர்கிட்ட போய், தாத்தா நீங்க என்ன பண்ணா சாவீங்கன்னு கேட்டார். இந்த மாதிரி ஒரு ஆளை இங்க என்ன பார்த்துருக்கியா? பீஷ்மர் சொன்னார், என்னை யாராலும் கொல்லவே முடியாது, யாராலையும் என்னை கொல்லவே முடியாது அப்படின்னு சொல்றாரு. ஏய் என்னதான் பண்ணா அது பண்ண, நான் வந்து ஒரு பெண்ணுக்கு எதிரில் ஆயுதத்தை எடுக்க மாட்டேன் அப்படின்னா. சரி பாயிண்ட் கேட்டுச்சின்னு சொல்லிட்டு நேராக போய் சிகண்டியை ரெடி பண்ணி அர்ஜுனனுக்கு முன்னால் வச்சு அந்த சிகண்டி மேலே இவர் ஆயுதம் ஏந்த மாட்டார் இல்லையா, ஸோ அப்பா இவரை கொலை பண்ணுறான். ஏன்னா இவர் கையை பெண்கள் மேலே ஆயுதம் ஏந்த மாட்டேன்னு சொல்லிட்டார். அதுக்கப்புறம் திரௌபதிக்கிறா இல்லையா, அவ சபதம் போட்டிருக்கா அழிக்கணும் கொல்லணும்னு சொல்லிட்டு. நூறு பிள்ளைகள் காந்தாரி இது வந்து இவர் ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தரா கொலை பண்ற போது காந்தாரிக்கு ரொம்ப கடுப்பாகி போகுது. அதனால என்ன பண்றா, பீமன்ல அவனை எப்படியாவது தான் கொலை பண்ணணும். அதுக்காக துரியோதனன் கிட்ட சொல்றா, நீ நாளை காத்தால, ஏன்னா அவன் கண்ணு மேல துணி கட்டிக்கிட்டே இருந்தா எப்ப பாரு. ஸோ நம்முடைய உடம்புல ஐஸ் இல்லையா, கண்கள், அது உடம்புனுடைய எல்லா பார்ட்ஸோடையும் கம்பேர் பண்ற போது எயிட்டி டைம்ஸ் மோர் எனர்ஜி அதுக்கு இருக்கு, எயிட்டி டைம்ஸ் மோர் எனர்ஜி. அதனால வாழ்நாள் பூரா குருட்டு கணவனுக்காக கண்ணை கட்டிக்கினே இருந்ததுனால அவள் கண்ணில் அவ்வளோ பவர் இருக்கு. அதனால மகன்கிட்ட சொல்றா, நீ வந்து நாளைக்கு காத்தால என் எதிரில் நேக்கடா வா, துணிமணி இல்லாத வா அப்படின்னு. இவருடைய நோக்கம் என்ன, கண்ணில் ஸ்கேன் பண்ணுறது ஒன்று. அவன் வந்த உடனே இப்படியே மேலேருந்து கீழே வரைக்கும் தன் கண் இவ்வளோ நாள் யூஸ் பண்ணாமல் இருந்தா இல்லையா, மோஸ்ட் பவர்ஃபுல் மோஸ்ட் எனர்ஜெட்டிக், பார்த்த உடனே அப்படியே ஸ்கேன் ஆகிடும் உடம்பு, யாராலையும் அவனை ஒன்றுமே பண்ண முடியாது. அதுக்காக வர சொல்கிறான். கிருஷ்ணருக்கு தெரியும் இந்த ட்ரிக்கு. அவன் வெடிகாலையில் வந்துட்டு இருக்கானா துரியோதனன், இவர் எதிரில் போன உடனே அவன் மரத்துக்கு பின்னால் போய் ஒழிஞ்சிக்கிறான் துணி. அதனால எங்கே போறேன், எங்கள் அம்மா வர சொல்லியிருக்காங்க. என்னதான் அம்மா வந்தாலும் இப்படியா போவ, சும்மா ஒரு இலையை பிடிச்சின்னு போனார். ஸோ அவனும் ஏதோ கிருஷ்ணன் சொன்னால் கரெக்டாக தான் இருக்கும்ன்ட்டு இப்படி ஒரு இலையை வச்சுட்டு போனானா, அந்த தொடையை பிளந்துயிர் மாய்ப்பேன்னு சொல்லி சபதம் போட்டுக்கிறான் அவன் பீமன். அதனால அவன் வாழை இலையை வச்சதுனால அங்கே மாத்திரம் காந்தாரி ஸ்கேன் பண்ணவே இல்லை. அந்த இடத்துல அடினார், இந்த இடத்துல அடினார். அது பார்த்து பின்னால் பலராமனுக்கு கோவம் வந்து அவருடைய சிஷ்யன்றதுனால துரியோதனுக்காக பண்ணாரு. அப்போ இவன் பண்ணது அதர்மம், பீமன் பண்ணது அதர்மம்னு சொல்லி வானத்திலிருந்து தேவர்கள்லாம் வந்து பூ மாதிரி போயிஞ்சாங்கன்றது மகாபாரதம். காந்தாரி சொல்றா, கிருஷ்ணா என் பெத்த வயிறு பத்தி எரிதிரா, என் நூறு குழந்தைகளையும் கொன்னுட்டிய பாவி அப்படின்னு. அவ சொல்றா, என் குலம் அழிஞ்ச மாதிரி நீயும் யாதவ குலமும் அழிஞ்சு போனண்டா அப்படின்னு சொல்ற. அம்மா என்ன தள்ளி நீ ஒரு மகாபதிவிரதை, உங்க கணவனுக்காக வாழ்நாள் பூரா குருடியாவே வாழ்ந்தவ, அதனால உன் சாபத்துக்கு நான் கட்டுப்படுறேன் அப்படின்ட்டார். அவர் வில்லிங்லி அக்செப்டட் that. இப்போ என்னாச்சு, நல்லா தண்ணி அடிச்சுட்டு இந்த பேர குழந்தைங்கள்லாம் இருக்காங்க இல்லையா, பஞ்ச பாண்டவர்கள் வம்சத்தில் வந்தவங்க, அவங்கெல்லாம் இரண்யா நதிகளில் போய் தண்ணி அடிச்சுட்டு இவர்கிட்ட வராங்க, துர்வாச ரிஷிக்கிட்ட. ஒரு பையனுக்கு பொம்பளை மாதிரி ப்ரெக்னென்ட் மேக்கப் போட்டு, சாமி இந்த பொண்ணுக்கு என்ன குழந்தை பிறக்கும் கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க அப்படின்னாங்க. அவர் கோவம் வந்துச்சு, உலக்க பிறக்கும், ஏன்னா உலக்க கட்டின்னு வந்தால உங்கள் குலமே நாசமாகும்ட்டாங்க. ஏற்கனவே உங்கள் சாபம் வாங்கி வச்சுருக்காங்களா, அதனால இரண்யா நதிகளில் போய் நல்லா தண்ணி அடிச்சுட்டு இவங்க இருக்கிறாங்க. அந்த உலக்க கதையை போய் இவர்கிட்ட சொன்னாங்கல்ல, பலராமர்கிட்ட. அவர் சொன்னார், ஏண்டா இந்த மாதிரி அந்த சாமியார்கிட்ட போய் சாபத்தை வாங்கிக்கிறீங்க, உலக்கி நல்லா அரைச்சி சட்னி மாதிரி ஆற்றுல கலக்கிடுங்கன்னார். அது அப்படியே கலங்கி எல்லாம் கோர புல் மாதிரி நாணல் புல்களாக வந்து முளைச்சிருந்தது. ஒரே ஒரு சின்ன பிட்டு இருந்தது அதில், அந்த இரும்பு உலக்கிது. அது ஜரா என்ற ஒரு வேடனுக்கு கிடைச்சது. அவன் அதை பாயிண்டடாக அம்பு முனையில் வச்சுட்டான். ஸோ எல்லாரும் தண்ணி போட்டு அந்த கரையோரம் ஒதுங்கி இரும்பு உலக்கியோட டஸ்ட் இருக்குல்ல, அதை எடுத்துட்டு, நீங்களாம் கிராமத்தில் கத்தி சண்டை போட்டிருந்தா தான் உங்களுக்கு இதெல்லாம் தெரியும். இந்த தென்னம் தொடப்ப கட்டி எடுத்துக்கிட்டு இப்படி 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 பிஎஸ் விருப்பம் கத்தி சண்டை. அந்த மாதிரி கோரப்புல்லை எடுத்துட்டு எல்லாரும் அடிச்சுட்டு சேர்த்து போட்டானுங்க. கிருஷ்ணர் வந்து நம்ம வந்த வேலை ஆயிடுச்சுன்னு இப்படி காலை வச்சுன்னு உட்காந்துருக்காரு. அவருடைய கால் தூரத்திலிருந்து ஒரு வேடம் பார்க்கறான் ஜரா. அவன் தான் அந்த இரும்பு பீஸை எடுத்து அம்புவோட முனையில வச்சிருக்கிறான். அவனுக்கு மானோட ஃபேஸ் மாதிரி தெரியுதா? அவன் வந்து அம்பு விடுறான். இவருடைய கால் இல்லை, அது அந்த இரும்பு இது இரும்பு வழக்கையில மீந்து போன லாஸ்ட் பிட்டு இவர் கால் வழியா பாஞ்சு கிருஷ்ணனுடைய உயிர் பாதம் விஷ்ணு, விஷ்ணு எல்லாருடைய பாதத்தில் இருக்காரு, அவரே விஷ்ணு தான். அதனால பாதத்தினுடைய வழியாக அவருடைய உயிர் பிரிகிற மாதிரி ஒரு நாடகத்தை ஆடினார். சரி, எதுக்கு அந்த ஜரா என்ற வேடன் அப்படி பண்ணான்னா, ராமாயண காலத்துக்கு நீ திருப்பி வா. நம்ம ஆளுங்கெல்லாம் ஜீனியஸ், ஸ்டோரி டெல்லிங்கில் அவங்கள அடிக்கிறதுக்கு ஆளே கிடையாது. ராமாயண காலத்தில் சுக்கிரீவன் கூட சேர்ந்து வாலியை வதம் பண்றார். யாரு? ராமர். அப்போ அவன் சொல்றான், பாரு உனக்கு ராவண வதம் தானே வேணும், ராவணனை நான் வந்து யாரோ குரங்குன்னு நினச்சி பத்து தலையை வந்து இப்படி கையில பிடிச்சி விளையாடினவன் யாரு? வாலியாகிய நான். நீ போய் இந்த சுகிரீவன் எதுக்கு பிடிச்சி என்கிட்ட சொல்லியிருந்தாக்கா அவனை ஊறுகாய் போட்டு உன் கையில கொடுத்துருப்பேனே அப்படின்றார். இவர் என்னவோ ப நடந்து போச்சுப்பா, என்னை நம்பி ஒருத்தன் வந்ததுனால நான் கொஞ்சம் தப்பு பண்ணிட்டேன்னு சொல்றது. அண்டி வருவோர்க்கு அருளே நாயின் அறமென்னாம் ஆண்மை என்னாம். ஒருத்தன் நம்பி வர்றான், அண்டி வந்தோர்க்கு அருளே நாயின் அறமென்னாம். நான் தர்மத்துக்கு பிரதிபிம்பமா ஸ்ரீராமோ விக்கிரவான் தர்ம என்று பூமியில வந்ததுக்கு என்ன அடையாளம் இருக்கு? ஆண்மை என்னாம். நாமளே அறிந்து என்ன பிரயோஜனம்? பா நீ என்ன வேணா சொல்லிக்கோயா. இவர் என்னவோ சொல்றாரு, சத்திரத்தே அதி சத்திரத்தே இது கீழகம்ங்கிறார். அதர்மத்தை அழிப்பதற்காக ஒரு அதர்மத்தை செஞ்சா அது கூட கரெக்டு அப்படின்லாம் சொல்லுவார். சத்திரத்தை அதி சத்திரத்தை இது கீழகம் சொல்றான். நீ என்னதான் சொல்லி நீ பண்ண தப்புதாயா அப்படின்றான். இவருக்கு வேற ஒன்றும் தோணல. சரிப்பா, நான் உன்னை தெரியாம கொலை பண்ண மாதிரி அடுத்த பிறவியில் நீ ஏன் தெரியாம கொலை பண்ணிடு, நம்ம கணக்கு சரியா போடுவோம். அவன் தான் அந்த ஜரா என்ற வேடனா பிறந்திருக்கான். ஏன்னா ராமர் வரம் கொடுத்திருக்காரு. இப்ப கிருஷ்ணரா இந்த உலகத்தில் இவர் வந்திருக்கிறார் மகாவிஷ்ணு சுரூபமாக. அதனால அந்த இரும்பு பீஸை விட்டுட்டு அப்ப எப்படி கொலை பண்ணாரோ அதே மாதிரி இவன் கொலை பண்றான். கிருஷ்ணர் தன்னுடைய பூத விடலையும் இப்படிதான் விடுறாரு. இப்படி மகாபாரதம் மாதிரி ஒரு அற்புதமான காவியம், நாட்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லை, நாட்டுக்குள்ள நாட், ஒன்றுத்துக்குள்ள ஒன்றுத்துக்குள்ள ஒன்று வச்சு ஒவ்வொன்றுத்தையும் சூப்பர் சூப்பராக சூப்பராக அந்த கதையில் ஃபிட் பண்ணி விட்ட ஒரு மகாகாவியம் இதுவரையில் உலகத்தில் வந்ததில்லை. அது எப்படி அப்படி வந்தது? யார் அதனுடைய ஆத்தர்? வேதவியாசர். அவர் தான் குரு பகவான். வேதவியாசர் இன்னைக்கு கூட பத்ரிகாசிரமத்தில் இருக்காரு. ஒன்பது பிளானட்டும் ஒன்பது மகான்கள்.
ஸோ வேதவியாசர் தான் பிரகஸ்பதி, அவர் தான் ஜூபிட்டர். அதனால அவர் இந்த மகாபாரதத்தை டிக்டேட் பண்றாரு. எழுதுறது யாரு? பிள்ளையாரு. அதனால அந்த பத்ரிகாசிரமம் இருக்கு இல்லையா, அங்கேருந்து கொஞ்சம் தூரம் போனால் ஒரு மூணு மைல் தள்ளி போனால் ஒரு இடம் இருக்குது, மண்வான்னு பேர். அந்த மண்வா குகையில் உட்காந்து தான் வேதவியாசர் டிக்டேட் பண்ணிக்கிட்டு இருந்தார். பிள்ளையார் உட்காந்து எழுதி நேர்ந்தார். உசுன்னு சதம் போட்டுருந்துச்சு. எது அது? சரஸ்வதி நதி. இவர் அதை பார்த்து பண்றாரு, பூமி கடியில் பிடிச்சி. அதனால் உலகத்தில் கங்கா யமுனா சரஸ்வதியில் சரஸ்வதி நதி உங்கள் கண்ணுக்கு தெரியவே தெரியாது. ஒரே ஒரு இடம் பத்ரிகாசிரமத்தில் மண்வா குகை கிட்ட மாத்திரம் கொஞ்சம் தூரம் இருக்கும். அந்த குகையை தாண்டி வரும்போது பூமி கடியில் போயிடும். அதுக்கப்புறம் கன்சீல்டாக தான் திரிவேணி சங்கமத்தில் வந்து கலக்கும். இப்படி அற்புதமான விஷயங்கள்லாம் இருக்குது. இந்த காலத்துல யாரு மகாபாரதம் ராமாயணம்லாம் படிக்கிறாங்க? இல்லை, they are great epics. நிஜமா whether you believe in those happenings as historical phenomenons or not, ஒவ்வொன்றுத்துலேயும் ஒவ்வொரு நாட்டு, ஒரு மாரல், ஒரு வேல்யூ, ஒவ்வொரு கேரக்டர் வச்சு ஒரு ஒரு பாடம் கற்றுக் கொடுக்கறது, இந்த மாதிரிலாம் இருந்தது. கிருஷ்ணரை ஏன் பூர்ணாவதாரம் சொன்னங்கிறதுக்கு இப்போ நான் சொன்ன கதை இருக்கு இல்லையா, ஒத்த மனுஷன் இந்த உலகத்தை பூரா தான் போகல கண்ணில் விரல் விட்டு ஆட்டான். இப்போ அந்த ஆளை விட ஜீனியஸ் யாராவது இருக்க முடியுமா? அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஆள், உலகமுண்ட பெருவாயன் உலப்பில் கீர்த்தி அம்மான் இல்லையா, யாராவது இருக்க முடியுமா உலகத்துல? ஸோ அவன் பூர்ணத்துவமான அறிவுக்கு சொந்தக்காரன். அண்ட் இன்னைக்கு வரைக்கும் கூட whatever has preached through Bhagavad Gita is valid. கிருஷ்ணர் வந்துட்டு போய் ரெண்டாயிரம் வருஷம் ஆச்சு. ஆனால் even today they're all relevant. பகவத்கீதையில என்ன கருத்துக்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. So if you want to know the essence of Bhagavad Gita, ஒரே ஒரு வரியில சொல்லிட்டே போகலாம். எது நடந்ததோ நன்றாகவே நடந்தது, எது நடந்து கொண்டிருக்கிறதோ நன்றாகவே நடந்து கொண்டிருக்கிறது, இனி எது நடக்குமோ நன்றாகவே நடக்கும். Whatever happen happen for good, whatever is happening is happening for good, henceforth what will happen will also be for good. அவ்வளவுதான்.